ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, ரிதன்யான்னு. அந்த பொண்ணு அம்மா அப்பா கட்டி கொடுத்தாங்க. ரெண்டு மாதமாக அந்த பொண்ணு வந்து ஃபேஸ் சரியில்லை, சிரிக்கலை, சந்தோஷமாக இல்லை அப்படிங்கும்போது அந்த பேரண்ட் அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அது என்ன அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை உட்கார வச்சு கேட்டிருக்கணும். கேட்டிருக்காங்க. அதையும் மீறி பொறுத்து போன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாரும் அது சொல்கிறது தான், சரி இப்போ தானே கல்யாணம் ஆச்சு பொறுத்து போன்னு அவங்க பேரண்ட்டாக அவங்க சொல்லிட்டாங்க. அது அவங்க கொஞ்சம் யோசித்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அடுத்து அந்த பொண்ணை சொல்லணும். அந்த பொண்ணு ஏன் வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். நீ எதிர்த்து நீ வந்திருக்கணும், அந்த மாப்பிள்ளையை வேணாம் போடான்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். இன்றைக்கி உலகம் வந்து பறந்து விரிந்து இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லாராலையும் வாழ முடியும். அது ஒரு வசதியான பொண்ணாக இருக்கா, நீ ஒரு வேலையை தேடிக்கலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவசியமே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு வந்து வளர்ந்த விதமாக இருக்கலாம், புத்தி புத்தி வச்ச குழந்தை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு. அந்த பொண்ணோட நேரம், அதோட மனநிலை, அது அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துருச்சு. ஆனால் ஒரு ஆம்பளை பசங்களை பெற்றவங்க இருக்காங்க பாருங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் அம்மா அப்பா கூட இருக்குது. கடைசியாக அது சாகிற வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலம் வந்து புருஷன் வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வளர்ந்து சந்தோஷமாக அம்மா அப்பா கூட இருந்த குழந்தைய ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. போய் அம்மா அப்பா புதுசு, புருஷன் புதுசு, அந்த வீட்டில் போய் அவங்க கூட அடாப்ட் ஆகி அந்த வீட்டுக்கு பழகி அவங்க கூட இருந்து அவங்களுக்கு அம்மா அப்பா மாமனார் மாமியார் சமைச்சு போட்டு புருஷனை பார்த்து ஒரு குழந்தையும் பெற்றெடுத்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு குழந்தை பெற்றெடுத்து அதுங்களை வளர்த்து ஆளாக்கி நடுவில் இவ்வளோ ப்ராப்ளங்கள். ஒரு பொண்ணாக பிறந்து அந்த பொண்ணு போய் ஒரு வீட்டுக்கு புருஷன் வீட்டுக்கு போய் இவ்வளோ வேஷ் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ வேலை செய்யணும், ஒரு தியாகி மாதிரி தானுங்க ஒரு வாழ்க்கை. அந்த பொண்ணு முழுமையாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் சந்தோஷத்தை அனுபவிக்க அனுபவிக்கிறாங்களே எனக்கு தெரியல. இருக்கலாம், சிலர் வந்து சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் நிறைய பெண்கள் சந்தோஷமாக இல்லை. இது நம்மளுடைய கடமை அப்படின்னு சகிச்சுக்கிட்டு தான் அந்த வீட்டில் ஒவ்வொரு பொண்ணும் வாழ்கிறாங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கு வர்ற பொண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? வரதட்சணை ஏன் முத கேட்குறீங்க? உங்கள் வீட்டுக்கு வர்ற பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்யறீங்க சொல்லுங்கள். எதுக்கு உங்களுக்கு வந்து வரதட்சணை தரணும் சொல்லுங்கள்? அதை கொடுத்தது பத்தாதுன்னு ஒன்று வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறீங்க. முந்நூறு பவுன் பத்தலேங்கிறீங்க. வந்த பொண்ணுக்கு வீட்டில் அம்மா அப்பா எப்படி பொத்தி பொத்தி அந்த பிள்ளைய வளர்த்து, சாப்பாட்டு விஷயத்துல இந்த மென்டல் டார்ச்சர், ஃபிசிக்கல் டார்ச்சர், அவ்வளோ கஷ்டத்தையும் அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்குது. இந்த மாதிரி நிறைய வீட்டில் நடக்குது. நிறைய வீட்டில் பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க.
ஆனால் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இப்படி ஒரு ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்து வந்து பேரண்ட் வந்து இந்த மாதிரி அம் பசங்களை பெற்றவங்க இந்த தப்பை செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தீங்கன்னா அடுத்தவங்க அந்த மாதிரி எந்த ஒரு கொடுமையும் எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒவ்வொரு ப பசங்களை பற்றி பெற்றவங்களாம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் பொண்ணுக்கு அந்த நிலமை நடந்தால் என்ன பண்ணுவீங்க? அடுத்த வீட்டிலேருந்து வர்ற பொண்ணு வந்து உங்களுக்கு எப்படி தெ தெரியுது? அது யார்? வேறவங்க பெற்றவங்க தானே, வேற ஒரு அம்மா அப்பாவோட பிள்ளை, அப்படி தானே உங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. ஒரு தாயாக ஒரு அப்பாவாக இருந்து அது ஒரு பொண்ணு, அதோட மனநிலை ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? நானும் எனக்கும் ரெண்டு பையன்தான். நான் இப்பயே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், ஏங்க நான் என் மருமகளை நான் எப்படி பார்த்துக்குவேங்க அப்படின்னு கேட்குறேன். நான் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எந்த கொடுமையும் எதுவும் செய்ய மாட்டேன். என் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு பொண்ணு இல்லைங்கிறது ஒரு குறை. ஒரு பொண்ணு வந்தால் அதை வந்து மகளாக வச்சுக்கணும்னு நான் சொல்லுவேன். நான் கண்டிப்பாக ஒரு மக மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு பெண் குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். இப்போயும் அதை நான் யோசிக்கிறேன். இப்போ மருமகளை வந்து நான் என்ன இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சு தரட்டும், மொல்ல மொல்லமாக அது இப்போ அந்த நம்ம கூட அடாப்ட் ஆகட்டும். இப்படி வரவங்க முத வந்து மாமியார் பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்கிறாங்க இல்லைங்க, அது ஒரு நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. பெண்ணுக்கு பெண் தாங்க எதிரி. மாமியார்கள் வந்து வர்ற பொண்ணை வந்து மருமகளாக நினச்சி வேற வீட்டு பொண்ணை நம்ம வீட்டுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பொண்ணு வர்ற, நம்ம குடும்பத்தையே இனி அவ தான் சுமக்க போகிறா, அந்த எண்ணமும் எந்த மாமியார்களுக்கும் இருக்கிறது இல்லை. வர்றவங்களாம் ஏதோ ஒரு அடிமை, ஏதோ இல்லாதவங்க நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உண்மையாலுமே ஒவ்வொருத்தரும் இந்த காலகட்டத்தில் நம்ம வீட்டுக்கு வர ஒரு பெண் வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, அது ஒரு குலதெய்வம் மாதிரிங்க. நம்ம குடும்பத்தையே காக்க வந்த குலதெய்வம் ஒவ்வொரு பெண்களும் அப்படி நினைங்க. உண்மையாலுமே அந்த பொண்ணு விஷயத்த நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அது அது கோலன்னு சொல்ல முடியாது. அந்த பொண்ணுக்கு வந்து இது அதுக்கு தெரிஞ்சது அது செஞ்சிருச்சு. நிறைய பெண்கள் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்து அவங்க அழகான ஒரு இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணால் செய்ய முடியல. ஆனால் அந்த பொண்ணுக்காக உண்மையாலுமே இன்றைக்கி தமிழ்நாடே ஒவ்வொரு குடும்பமும் ஃபீல் பண்ணுது. ஐயோ நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தா என்னாகுமோ அப்படின்னு எல்லா அம்மா அப்பாக்களும் வருத்தப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. இனி வரதட்சணை கொடுமைங்கிறது இருக்கவே கூடாது. நன்றி.